நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு காவல் நிலையத்தில் பணியாற்றும் சிறப்பு நிலை காவல் துணை ஆய்வாளர் ஜி. பக்கிரிசாமி கைது. மத்திய புலனாய்வுத் துறையின் ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு பிரிவு அதிரடி நடவடிக்கை. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு காவல் நிலையத்தில் பணியாற்றும் சிறப்பு நிலை காவல் துணை ஆய்வாளர் ஜி. பக்கிரிசாமி அவர்கள் ஒரு புகார்தாரரிடமிருந்து ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கும் போது மத்திய புலனாய்வுத் துறையின் ஊழல் தடுப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு பிரிவை சேர்ந்த இணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலான ஐந்து பேர் கொண்ட குழு திருநள்ளாறு காவல் நிலையத்திற்கு அருகே கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். மேலும் புகார்தாரர் சிகரெட் மற்றும் பீடிகளை மொத்தமாக வாங்கி அவர் குடியிருக்கும் வீட்டில் இருப்பு வைத்து சில்லறையாக கடைகளுக்கு விற்பனை செய்து வந்தார். புகார்தாரர் வீட்டிற்கு வந்த சிறப்பு நிலை காவல் துணை ஆய்வாளர் ஜி. பக்கிரிசாமி மற்றும் காவலர் விஜயபாலன் ரூபாய் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்து முன்னூறு மதிப்புள்ள பல வகையான சிகரெட் மற்றும் பீடி ரகங்களை அவரிடமிருந்து பறிமுதல் செய்து அவரை கைது செய்து பின்னர் இரவு காவல் நிலைய பிணையில் விடுவித்தனர். பின்னர் காரைக்கால் குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜராகி ரூபாய் இருநூறு அபராதம் செலுத்தி சுமார் ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மதிப்புள்ள பொருட்களை முறைப்படி திரும்பப் பெற்றார். ஆனால் அந்த வழக்கில் பறிமுதல் செய்த அனைத்து சிகரெட் மற்றும் பீடி பொருட்களையும் காவல் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை. ஒரு பகுதியை நீதிமன்றத்திலிருந்து மறைத்து காவல்துறையினர் காவல் நிலையத்தில் வைத்திருந்தனர். அதன் மதிப்பு சுமார் ரூபாய் முப்பதாயிரம் என கூறப்படுகிறது. நீதிமன்றத்திற்கு ஒப்படைக்காமல் மறைத்து வைத்த பறிமுதல் செய்யப்பட்ட மீதமுள்ள பொருட்களை புகார்தாரரிடம் திருப்பிக் கொடுக்க ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சமாக கேட்டுள்ளார் சிறப்பு நிலை காவல் துணை ஆய்வாளர் ஜி. பக்கிரிசாமி. இந்திய ஊழல் எதிர்ப்பு இயக்கத்தின் மாநில தலைவர் எஸ். ஆனந்த்குமார் அவருக்கு சட்டரீதியான ஆலோசனைகளை வழங்கி மத்திய புலனாய்வுத்துறையுடன் புகார்தாரரை ஒருங்கிணைத்து உதவியது. அதைத் தொடர்ந்து மத்திய புலனாய்வுத்துறை மிக வேகமாக செயல்பட்டு சிறப்பு நிலை காவல் துணை ஆய்வாளர் ஜி. பக்கிரிசாமியை ரூபாய் ஐயாயிரம் லஞ்சம் வாங்கும் போது சுற்றி வளைத்து கைது செய்தது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முருகானந்தம்.